Tubetamil வணக்கம். இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலன் மூஸ்கினுடைய மாளிகையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதார கட்டமைப்புகளை உடைத்துக் கொண்டு இத்தாலி அமெரிக்காவினுடைய காலடியில் சரணமாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் அவர் சந்தித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்திற்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் விரித்திருக்கின்ற வலையில் தனிப்பட்ட முதலாளியினுடைய கைகளில் ஒரு நாடே விழுகின்ற நிலையானது உலகத்தினுடைய அதிகார மாற்றம் ஆனது கோடீஸ்வரர்களுடைய கைகளில் மாறிக்கொண்டு இருக்கின்றது என்பதும், அதைவிட முக்கியம், உலக கோடீஸ்வரர்கள் இன்று ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த தேசிய வருமானத்தை விட பல மடங்கு அதிகமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒரு நாடு போல பணத்தை கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பே ஈலன் மூஸ்கை நம்பி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். தேர்தலுக்கான பெரிய நிதியை ஒதுக்கியவரும் அவர்தான். இப்பொழுது அவருடன் உறவு வைப்பதுதான் நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றலாம் என்கின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய நிலையில், ஒன்றுபட்ட சட்டங்கள் இருக்கின்ற நிலையில் இத்தாலி நாட்டினுடைய சர்ச்சைக்குரிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி பல பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான ஒப்பந்தத்தை எழுதுவதற்கு அமெரிக்காவின் பக்கமாக சாய்ந்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வரி கொள்கைகளுக்கு எதிராக போராட வேண்டி இருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் புது கொள்கைகளை வகுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அற்ற நீர் குளத்தின் அருநீர் பறவைகளாக ஐரோப்பிய நாடுகள் டொனால்ட் ட்ரம்பினுடைய கால்களில் விழப்போகின்றன என்பதன் அடையாளமாக இத்தாலியினுடைய இந்த வீழ்ச்சி காணப்படுகின்றது. இத்தாலியும் ஈலன் மூஸ்கும் எழுதப்போகின்ற புதிய ஒப்பந்தமானது மிக யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இராணுவ தொடர்பாடல் இணைய உருவாக்கம் ஒன்றை செய்ய இருக்கின்றார்கள். இதற்காக பல மில்லியன் யூரோக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இத்தாலியில் அமைக்கப்பட இருக்கின்ற டெலிகம்யூனிகேஷன் இரகசிய தொடர்பாடல் வலையாக்கமாகும். ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இது போன்ற தொடர்பாடல்களை அமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட IRIS2 என்கின்ற அமைப்பை கைவிட்டு ஈலன் மூஸ்கினுடைய ஸ்டார் லிங்குடன் இவர் தொடர்பு வைத்திருக்கின்றார். இது ஈலன் மூஸ்கினுடைய ஸ்டார் லிங்க் ஐரோப்பாவினுடைய இந்த தொடர்பாடல் வலையாக்க உருவாக்கத்தை விட 2 மடங்கு அதிக விலை கூடியது. ஆனால் அவருடன் பொருளாதார தொடர்பை வைத்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் 10 பில்லியன் யூரோக்களில் எழுதப்பட்டிருக்கின்றது. இது ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு கிடைத்திருக்கின்ற பெரிய வெற்றியாகும். டொனால்ட் ட்ரம்ப் கூட ஒரு வியாபாரி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈலன் மூஸ்கினுடைய ஸ்டார் லிங்க் 7000 சட்டலைட்டுகளை இதுவரை ஆகாயத்தில் அனுப்பியிருக்கின்றது. சிறிய சிறிய நாடுகளில் எல்லாம் சட்டலைட்டுகள் மூலம் இணைய தொடர்பாடல்கள் கைத்தொலைபேசிகளை இயக்குவதில் முக்கிய பாத்திரங்களை வகிக்க இருக்கின்றார்கள். 100 நாடுகள் வரை இந்த வர்த்தகத்தில் இணைய இருக்கின்றன. இது மிகப்பெரிய வருமானத்தை அவர்களுக்கு ஏற்படுத்த போகின்றது. இன்று பசிக்கு உணவில்லாவிட்டாலும் மனிதர்கள் கைத்தொலைபேசிக்கு சார்ஜ் செய்வதற்கு பணத்தை கொடுக்கின்ற ஒரு காலத்தில் இந்த கச்சேரி ஆரம்பித்திருக்கின்றது. ஈலன் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தில் மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்க இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பழமை தன்மைகளை தட்டி நிமிர்த்தி கரல் தட்டி அமெரிக்காவை போட்டி சந்தையில் வெற்றி நாடாக உருவாக்குவதற்கு இவரை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கின்ற வேளையில் 10 பில்லியன் யூரோக்களை இத்தாலியில் இருந்து அமெரிக்காவிற்குள் இறக்குகின்றார். அதேவேளை ஈலன் மஸ்க் ஐரோப்பாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு அரசியலிலும் நுழைந்திருக்கின்றார். ஜெர்மனியில் இப்போது இருக்கின்ற ஆட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம், அந்த நாட்டில் இருக்கும் கடும்போக்கு கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று கூறி அந்த நாட்டு அரசியலில் நுழைந்தார். அதுபோல இப்பொழுது நோர்வே நாட்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஜொனாஸ் கர் ஸ்டோவ கூறுகின்ற பொழுது இது மிகவும் கவலைக்குரிய விடயம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஒரு தனி மனிதன் தன்னை பண ரீதியாகவும் உலகத்தில் முதன்மையாக்கி சமூக வலைத்தளமான எக்ஸினுடைய உரிமையாளராகவும் இருந்து கொண்டு ஜனநாயக ரீதியாக முடிவெடுத்து அரசுகள் பேச வேண்டிய பேச்சை தனியொரு மனிதராக முடிவெடுத்து ஒவ்வொரு நாட்டினுடைய அரசியலிலும் நுழைந்து கொண்டு இருப்பது மிகப்பெரிய சோகம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஜனநாயக மரபல்ல. பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கும் இதை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். பிரான்சினுடைய கடும்போக்கு அரசியல்வாதியை அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றும் அவருக்கே வாக்களிக்க வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் கூறியது குறிப்பிடத்தக்கது. இது ஈலன் மஸ்கினுடைய கருத்து சுதந்திரம் என்று சிலர் வாதிட்டாலும் கருத்து சுதந்திரம் என்பது வேறு. ஒருவர் தன்னை மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றதன் பின்னதாக ஒரு நாட்டின் அரசியல் பற்றியும் ஆட்சிக்கு யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் அதற்கு தான் உதவி செய்வேன் என்பது போல குரல் கொடுப்பதும் மிக தவறான செயல் என்றும் உலக சர்வாதிகாரம் ஒன்றின் உருவாக்கம் போல இருக்கின்றது இது என்பதும் கருத்தாகும். அதேபோல ஈலன் மஸ்க் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புடன் பயணித்து அடுத்த கட்டமாக தனி ஒரு கட்சியை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாகவும் வேறு சில செய்திகள் கூறுகின்றன. கடந்த சில காலத்திற்கு முன்னர் வெளியாகிய ஒரு கட்டுரை, இன்று உலகத்தில் ஒவ்வொரு ஆப்பிரிக்க ஆசிய சிறிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் அந்த நாடுகளினுடைய மொத்த தேசிய வருமானம் என்ன என்று பார்த்தால் இன்று உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுடைய பட்டியல் 500 பேர்களுடைய பட்டியல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதில் முதலாவது 10 இடங்களிலும் இருப்பவர்களுடைய பணமானது சாதாரண தனி நாடுகளின் ஒரு வருட வருமானத்துடன் ஒப்பிட்டால் அதிகமாக இருக்கின்றது. $600 பில்லியன் சென்ற ஆண்டு மட்டும் மேலதிகமாக அதிகமாக உழைத்திருக்கின்றார்கள். ஆனால் எத்தனையோ நாடுகள் தங்களுடைய மத்திய வங்கியில் அமெரிக்க டாலர் இல்லாமல் பொருட்களையே இறக்க முடியாத அளவு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது முன்னர் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு போர் நடைபெற்றது. இப்பொழுது நாடுகளை வாங்குகின்ற ஒரு போர் தனி மனிதர்களினால் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்று முன்னைய எதிர்ப்பு கூறல் செய்திகள் கூறப்பட்டிருந்தன. ஆப்பிரிக்காவில் இருந்து யானைகளை விலைக்கு வாங்குவது போலவும் வறுமை காரணமாக காட்டு யானைகளை $1000 படி ஆப்பிரிக்க நாடுகள் இப்பொழுது விற்று வாழுகின்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்கின்ற நிலையில் ஆப்பிரிக்க நாடுகளையே விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவிற்கு உள்நாட்டு போர்களை ஏற்படுத்தி அங்கு ஆயுதங்களை விற்பனை செய்து அந்த நாடுகளை செல்லா காசுகள் ஆக்கி இப்பொழுது ஒரு காசோலையில் வாங்கக்கூடிய அபாய நிலை ஒன்று தெரிவதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அதன் ஓர் அங்கமாக ஏலன் மூஸ் தனி நாடுகளினுடைய அரசியலுக்குள் மூக்கை நுழைப்பதானது ஈட்டி எட்டிய மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும் என்று கூறுவார்கள். அத்தகைய பாய்ச்சலாக இருக்கின்றது. உலக அரசியல் தலைவர்கள் இதை எதிர்த்தாலும் பணத்தின் முன்னால் அவர்கள் கூட ஒன்றுமில்லாமல் போய்விடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஆயுதங்கள் வெற்றி பெறுவதை விட பணம் மிக அசுர வேகத்தில் வெற்றி பெறும் என்பதை அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் அறிந்து தன்னுடைய நாடகங்களை ஆரம்பித்திருக்கின்றார். இது எங்கு சென்று முடிய போகின்றது? 21ஆம் நூற்றாண்டினுடைய ஜனநாயகம் தனிநபர் கைகளுக்கு செல்ல போகின்றதா? தனிநபர் தீர்மானம் எடுக்கின்ற இடத்திற்கு செல்ல போகின்றதா? இதற்கும் சர்வாதிகாரத்திற்கும் என்னதான் வித்தியாசம் என்கின்ற கேள்வியை கிரேக்கத்திலே உருவாகிய டெமோக்ரட்டிஸ் என்கின்ற ஜனநாயகத்தின் மீது இன்றைய உலகம் கேள்வியை வைத்திருக்கின்றது. இது முடிவல்ல. இதுவும் கிரீன்லாந்தில் சென்றிறங்கியிருக்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்பினுடைய வரவும் மேக் கிரீன்லாந்து ஃபர்ஸ்ட் எகெயின் என்று எழுதிய டொனால்ட் ட்ரம்ப் நாளை மற்ற இன்னொரு நாட்டின் பெயரை கூறி அந்த நாடை கிரேட் எகெயின் என்று கூறினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கனடா என்ற நாட்டையும் தன்னோடு இணைத்துக் கொள்ளலாம், கனடாவினுடைய பிரதமர் தங்களுடைய நாட்டின் ஆளுநராக இருக்கலாம் என்று இதற்கு முன்னர் அவர் விளையாட்டாக கூறியிருந்தாலும் சில வேளை விளையாட்டு வினையாக வருவதும் உண்டு. இதுபோன்ற செயல்கள் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு வினையாக வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது மிகவும் ரிஸ்கான ஒரு பெரும் நாடகமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.